ஞானசம்பந்தர் தேவாரம். திருநெல்வாய் அரத்துறை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். எந்தை ஈசன் எம்பெருமான் ஏறமர் கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவர் கல்லால் சென்று கை கூடுவதன்றால் கந்த மாமலருந்தி கடும்புனல் நீவா மல்கு கரைமேல் அந்தண் சோலை நில்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அந்தண் சோலை நில்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. ஈர வாசடை தன்மேல் இளம்பிறை அணிந்த எம்பெருமான் சீரும் செல்வமும் ஏத்தாசிதடர்கள் சோழ செல்வதன்றால். சீரும் செல்வமும் ஏத்தாசிதடர்கள் தோழ செல்வதன்றால். வாரி மாமலருந்தி வரும் புனல் நீவா மல்கு கரைமேல் ஆருஞ்சோலை நில்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. ஆரும் சோலை நில்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. பிணி கலந்த புன் சடைமேற் பிறையணி சிவன் எனப் பேணி பணி கலந்து செய்யாத பாவிகள் தொழ செல்வதன்றால் மணி கலந்து பொன்னுந்தி வரும் புனல் நீவா மல்கு கரைமேல் அணி கலந்த நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அணி கலந்த நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. துன்ன ஆடை ஒன்றுடுத்து தூய வெண்ணீற்றனாகி உன்னி நைபவர் கல்லால் ஒன்றும் கை கூடுவதன்றால் பொன்னு மாமணியுந்தி பொறுபுணல் நீவா மல்கு கரைமேல் அன்ன மாறும் நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அன்னம் ஒரு நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. வெறுகுறிஞ்சு வெங்காட்டில் ஆடிய விமலன் என்றுள்கி உருகி நைபவர் கல்லால் ஒன்றும் கை கூடுவதன்றால் முருகுறிஞ்சு பூஞ்சோலை மொய்மலர் சுமந்திழி நீவாவன் அருகு உறிஞ்சு நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அருகு உறிஞ்சு நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. உறவு நீர்சடை கரந்த ஒருவன் என்றுள் குளிர்ந்தேத்தி பரவி நைபவர் கல்லால் பரிந்து கை கூடுவதன்றால் குரவ நீடுயர் சோலை குளிர்புனல் நீவா மல்கு கரைமேல் அரவ மாறும் நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அரவ மாறும் நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. நீல மாமணி மிடற்று நீரணி சிவனென பேணும் சீல மாந்தர்கள் கல்லால் சென்று கை கூடுவதன்றால் கோல மாமலருந்தி குளிர்புனல் நீவா மல்கு கரைமேல் ஆலும் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. ஆலும் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. செழுந்தண் மால்வரை எடுத்த செருவலி இராவணன் அலற அழுந்த ஊன்றிய விரலான் போற்றி என்பார்கல் அல்லா தருளான். கொழுங்கனி சுமந்து உந்தி குளிர்புனல் நீவா மல்கு கரைமேல் அழுந்துஞ் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அழுந்துஞ் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. செழுந்தண் மால்வரை எடுத்த செருவலி இராவணன் அலற அழுந்த ஊன்றிய விரலான் போற்றி என்பார் கல்லது அருளான். அழுந்த ஊன்றிய விரலான் போற்றி என்பார் கல்லது அருளாம். கொழுங்கனி சுமந்து உந்தி குளிர்புனல் நீவா மல்கு கரைமேல் அழுந்துஞ் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அழுந்துஞ் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. நுணங்கு நூலயன் மாலும் இருவரு நோக்கரியானை வணங்கி நைபவர் கல்லால் வந்து கை கூடுவதன்றால் மணங்கமழ்ந்து பொன்னுந்தி வரும்புனல் நீவா மல்கு கரைமேல் அணங்கும் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. அணங்கும் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே.
சாக்கியப்படுவாரும் சமன்படுவார்களும் மற்றும். சாக்கியப்படுவாரும் சமன்படுவார்களும் மற்றும் பாக்கியப்படகில்லா பாவிகள் தொழச் செல்வதன்றால் பூக்கமழ்ந்து பொன்னுந்தி பொருபுனல் நீவா மல்கு கரைமேல் ஆர்க்கும் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. ஆர்க்கும் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே. கறையினார் பொழில் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன். கறையினார் பொழில் சூழ்ந்த காழியுள் ஞான சம்பந்தன் அறையும் பூம்புனல் பரந்த அறத்துறை அடிகள் தம்மருளை. அறையும் பூம்புனல் பரந்த அறத்துறை அடிகள் தம்மருளை. முறைமை யார் சொன்ன பாடல் மொழியும் மாந்தர் தம் வினை போய் பறையமையுற வில்லை பாட்டிவை பத்தும் வல்லார்க்கே. முறையமையார் சொன்ன பாடல் மொழியும் மாந்தர் தம் வினை போய் பறையமையுற வில்லை பாட்டிவை பத்தும் வல்லார்க்கே. பறையமையுற வில்லை பாட்டிவை பத்தும் வல்லார்க்கே. திருச்சிற்றம்பலம்.